ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப பெண்கள் கணவனுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம வந்துட்டு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பொறுப்பான குடும்ப பெண்ணாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா குடும்ப பெண்கள்னு வந்துட்டாலே வந்துட்டு எல்லாருமே வந்து பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஒரு சில பெண்கள் தான் வந்து பொறுப்பாக இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த பொறுப்புகள் வர்றதுக்கு வந்து நிறைய வந்து வருஷங்கள் ஆகும். ஆனாலும் சில பேர் வந்துட்டு எத்தனை வருஷங்கள் ஆனாலுமே அந்த பொறுப்பு அப்படிங்கிறது வந்து இல்லாமலே வந்து இருந்துகிட்ருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த பக்குவம் வந்து அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப வந்து பொறுப்பாக வந்து சீக்கிரமே வந்து மாறிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பொறுப்பான குடும்ப பெண்ணாக இருக்கீங்க, உங்களுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு, எனக்கு ஓரளவு வந்து பக்குவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அதனால தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவே வந்து பார்க்குறீங்க. எப்படி வந்து கணவனுக்கு தெரியாமல் எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க. கண்டிப்பாக நம்ம கணவருக்கு தெரியாமல் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சேவிங்ஸ் தாங்க. நம்ம பணம் வந்து சேமிக்கிறது தான் கணவனுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய முக்கியமான நல்ல விஷயம். சேமிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் அப்படின்னு பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வேலைக்கு போகலை, எனக்கு வந்து மேரேஜ் ஆகி குழந்த இருக்குது, என்னால் வந்து போக முடியல வேலைக்கு, வீட்டில் இருந்து நான் ஃபேமிலி மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பெண்களாக இருந்தீங்கன்னா சேமிப்பு அப்படின்னு செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கணவரோட சம்பளத்தை எதிர்பார்த்து தான் நம்மளே வந்து இருப்போம். அப்படி இருக்கும்போது எப்படி என்னால் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் முடியும். அதாவது ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒரு குடும்பம் வந்து நல்லதாக வந்து மாறுறதுக்கும் ஒரு பெண் தான் காரணம். அதே ஒரு குடும்பம் வந்து அழிஞ்சு போகிறதுக்கும் ஒரு பெண் தான் காரணம்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தை எப்படி வந்து நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பெண்கள் கையில் தான் வந்து இருக்குது. குடும்ப பெண்களாக ஆயிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து யோசனை எல்லாமே வந்து நம்ம குடும்பத்தை பற்றி மட்டும்தான் இருக்கும். அதுவும் குடும்பத்தை நல்வழிப்படுத்துறதுல தான் வந்து இருக்கணும். அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது நாம் வந்து நினச்சோன்னா கண்டிப்பாக அதை வந்து செய்ய முடியும். அதுபடி தான் வந்து பார்த்தோன்னா அந்த சேவிங்ஸுமே நம்மளால் வந்து முடியாததுன்னு எல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வந்து நினச்சோம் அப்படின்னா செய்ய முடியும். நம்ம வந்து ஹஸ்பண்ட் வந்து இதுக்காக தனி அமௌண்ட் வந்து நமக்கு தரணும், அதை தான் நம்ம வந்து சேவிங்ஸில் எடுத்து வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு தர அமௌண்ட்டு, அதாவது நமக்கு வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டையே நம்ம வந்து சேவிங்ஸில் வந்து எடுத்து வைக்கலாம். சின்ன சின்ன சேவிங்ஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மளிகை பொருள் வாங்குறதுக்கு, காய்கறி வாங்குறதுக்கு, பால் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம கையில் தருவாங்க இல்லையா, அதில் வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாலே மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் அப்படின்னு சேரும். அந்த அமௌண்ட்டை வந்து எதுலையாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இப்போ மாதம் உங்களுக்கு வந்து மளிகை பொருளுக்கு மட்டுமே வந்து ரெண்டாயிரரூபா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்கள் கையில் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தில் எவ்வளோத்துக்குள்ளே நம்ம வந்து மளிகை பொருள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே வாங்கிடலாம் அப்படின்னா ஐநூறுரூபா நமக்கு வந்து சேவிங்ஸ் தானே. அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கையில் வச்சுக்க முடியாது. ஏன்னா மளிகை பொருள் வாங்குறப்போ வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து தெரியும், நம்ம ஓரளவு வந்து பில்லெல்லாம் வந்து காட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்படி வந்து பில்லை காட்டினாலுமே ஒரு சில செலவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா இரநூறுபா அளவில் நம்ம வந்து அதில் மிச்சம் பிடிக்கலாம். அந்த மாதிரி மளிகை பொருளில் அவ்வளோ வந்து நம்ம வந்துட்டு ஒரு நூறுரூபா இரநூறுபா வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் வந்து அவங்களுக்கு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வேறு எதுவும் செலவுக்காக அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டுட்டு எடுத்து வச்சு அதை சேவிங்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் வந்து காய்கறி வாங்குறப்போ ஒரு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குறப்போ எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன சேவிங்ஸாக வந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாலே அதை ஒரு பெரிய அளவில் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் மாதிரி பண்ணலாம். அதுக்கு நான் சொல்கிற திட்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மகளிர் சுய உதவிக்குழு. இதில் வந்துட்டு நம்ம வந்து நிறைய பேர் வந்து லோன் வாங்குறவங்களா தான் வந்து இருப்போம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா சுய உதவிக்குழு அப்படின்னு பார்த்தாலே நிறைய பேர் வந்து அதில் வந்து வட்டிக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வாங்குவாங்க. அதையும் தாண்டி அதில் சேவிங்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து இருக்குது. இந்த மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக மாதம் வந்து முந்நூறுரூபாலேருந்தே வந்து நம்ம சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் இந்த அமௌண்ட்டு மாதத்துக்கு நமக்கு வந்துட்டு நமக்கு ஹஸ்பண்ட் தரக்கூடிய அமௌண்ட்டில் எவ்வளோ நம்ம வந்து மிச்சம் பிடிக்க முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம சேர்த்து வச்சு அந்த காசை வந்து நம்ம வேஸ்ட்டாக எதுவும் வாங்கிடாமல் இல்லை வேஸ்ட்டாக எதுக்கும் யூஸ் பண்ணிடாமல் இந்த மாதிரி மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக சேமிக்கலாம். இது வந்து சேமிக்கும் போது ஒரு சில வருஷங்களில் நம்ம வந்து அமௌண்ட்டாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு வந்துட்டு நம்ம சேர்த்து வச்ச காசெல்லாம் வந்து மொத்தமாக வந்து கிடைக்கிறப்போ இதை வந்து ஒரு பெரிய செலவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நகை வாங்குறது இல்லை வேறு ஏதாவது செலவுகள், முக்கியமான செலவுகளுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது வந்து நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிவிட்டு இந்த மாதிரி நான் சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை அவங்க வந்து பாராட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு தெரியாமல் நல்ல விஷயம் வந்து செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாகவே பாராட்டுவாங்க. இதே மாதிரி வந்து நிறைய ஸ்கீம் வந்து இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்லேயே வந்து பார்த்தோன்னா ஆர்டி வந்து நம்ம கட்டலாம். ஆர்டி அப்படின்னா ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின டீட்டெயிலாம் வந்து நம்ம ஆன்லைன்லேயே வந்து பார்த்துக்கலாம். கூகுள்லேயே வந்துட்டு இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து முன்னாடி இதை பற்றி தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு யூடியூப்லேயே வந்து இதை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது சேவிங்ஸ் பற்றி. அதிலே வந்துட்டு சொல்லுவாங்க நம்ம இதில் வந்து எப்படி சேவிங்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூறுரூபாலேருந்தே சேவிங்ஸ் வந்து இருக்குது. மாதம் நம்ம ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா போதும், ஆர்டி வந்து கட்டிகிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு சில வருஷங்களுக்குள்ளே நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற வருஷத்தில் நம்ம வந்து கட்டி முடிக்கிற மாதிரி இருக்கும். கட்டி முடித்தோம் அப்படின்னா நம்ம கட்டின காசுக்கு வட்டியோடு சேர்த்து நம்ம வந்து மொத்த காசாக வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து இந்த சேவிங்ஸ் ஸ்கீம் வந்து இருக்குது. இதுவுமே வந்துட்டு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதுவே நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு வருஷத்துக்கான அமௌண்ட்டை வந்துட்டு உங்களுக்கு அந்த ரெண்டாவது வருஷம் முடிவில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட்டை வந்து அந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு தேவை இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ குழந்தைக்கு ஃபீஸ் வந்து கட்டுறீங்க ஸ்கூலுக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது கோல்டு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து நிறைய அக்கௌண்ட் போட்டு நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஆனால் நம்மளால் வந்து எவ்வளோ சேவ் பண்ண முடியுதோ அதுக்கு தகுந்தால நம்ம போட்டுக்கிட்டோன்னா ரொம்பவே பெட்டர். இதுவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம ஹஸ்பண்ட்க்கு தெரியாமலே வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். நம்ம கையில் இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து வச்சு தான் நம்ம இதை வந்து கட்ட போகிறோம். அடுத்ததாக வந்து இதில் பார்த்தோம் அப்படின்னா நகைச்சீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நகைச்சீட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ஆன்லைன்லேயே வந்து டிஜி கோல்டு ஆப் இருக்குது. அது மூலமாக சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு சேஃபாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம டேரெக்டாக வந்து நகை கடையிலே போய் கேட்டுட்டு அங்கே கூட வந்து சீட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டுக்கலாம். நகைச்சீட்டு வந்து போட்டுட்டு அதை வந்து நம்ம கட்டுற மாதிரி பார்த்துக்கலாம். இதுவுமே வந்துட்டு நம்ம ஹஸ்பண்ட்க்கு தெரியாமல் வந்து கட்டுறோம் அப்படின்னா அதுவே ரொம்ப நல்லது. ஏன்னா சில பக்கம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கையில் நம்ம கையில் காசு அப்படின்னு இருந்துச்சு, அதை வந்து ஹஸ்பண்ட்க்கு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால் அவங்களுக்கு தெரியாமல் நம்ம இந்த சேவிங்ஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்கும். ஏன்னா நமக்கு லாஸ்ட்டாக வந்து அமௌண்ட்டாக ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கிறப்போ அது நமக்கு ஏதாவது ஒரு பெரிய ஹெல்ப்பாக வந்து இருக்கும். இது போகவும் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சேவிங்ஸ் மாதிரி உண்டியல் சேமிப்பு அதெல்லாம் வந்து செய்யலாம். ஆனால் உண்டியலெல்லாம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எப்படியாவது நம்ம வந்து அதை எடுத்துருவோம். நம்ம எடுத்துருவோம், இல்லை வீட்டிலேயே வந்து வச்சுருக்கதை பார்த்துட்டாங்க அப்படின்னா எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து உண்டியல் சேமிப்பெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் உண்டியலில் போடுற அமௌண்ட்டை வந்துட்டு உண்டியலில் அப்படின்னு போடாமல் ஏதாவது பர்ஸோ இல்லை வேறு ஏதாவது டப்பாவில் போட்டோ தெரியாமல் வந்து சேவிங்ஸ் மாதிரி வந்து பண்ணலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ நம்ம வந்து அதை வந்து எடுக்காத மாதிரி வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் சேவிங்ஸ் வந்து பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தோன்னா ஏதாவது சேவிங்ஸ் சேலஞ்ச் மாதிரி வந்து நம்ம வீட்டில் வந்து நாமளே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படிங்கிற மாதிரி டெய்லி வந்து சேவிங்ஸ் மாதிரி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே வந்துட்டு ஒரு பிளான் மாதிரி போட்டுட்டு எடுத்து வைக்கலாம். இப்போது வந்து இதை எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நூறு நாளைக்குள்ளே நான் இவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு பேப்பரில் நோட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து இந்த ஒரு நாள் கணக்கு முடியும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கணக்கு முடிகிறப்போ நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதை கூட நம்ம வந்து ஒரு தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு தெரியாமல் சேமிக்கிறதும் இது ஒரு மெத்தடு. இதில் வந்து நம்ம காசு வைக்கிறது வந்து பார்த்தோன்னா வீட்டிலேயே நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ்லேயே வந்துட்டு நிறைய மெத்தட் இருக்குது.
இதில் ஏதாவது ஒரு சேவிங் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னாலே போதும், நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும் இல்லையா? அதை வந்து நம்மளோட தேவைக்கு வந்து ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கணவனுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள். ஒரு குடும்பத்தை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தை நல்வழிப்படுத்த முடியும். அதனால் நம்மளால் செய்ய முடியாதது அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. நம்ம வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா முடியும். கண்டிப்பாக இந்த முயற்சி வந்து செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.